வணக்கம், welcome to RIDHU FOOD COURT. நாம் ஏற்கனவே நம்ம சேனலில் சத்துமாவு வீடியோ போட்டிருக்கோம். அது ஒரு மெத்தடு. இது கருப்பு உளுந்து, பார்லி, கொள்ளு, பிஸ்தா இதையெல்லாம் சேர்த்து செய்கிற இன்னொரு மெத்தடு. இந்த சத்து மாவும் ஒரு வயது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கஞ்சியாகவும் செய்து குடிக்கலாம், உருண்டை பிடிச்சும் சாப்பிட்லாம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சத்து மாவுக்கு தேவையான பொருட்கள்: கருப்பு உளுந்து 1/2 கிலோ, உடச்சக்கல்ல 1/2 கிலோ, பச்சை பயிறு 1/2 கிலோ, சிறுபருப்பு 1/2 கிலோ, சம்பா கோதுமை 1/2 கிலோ, சிகப்பரிசி 1 கப்பு, முந்திரி 50 கிராம், பாதாம் 50 கிராம், பிஸ்தா 50 கிராம், பார்லி 4 டேபிள் ஸ்பூன், கொள்ளு 4 டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் 15. கருப்பு உளுந்து 3-4 முறை நல்லா கழுவிடணும். அதுக்கப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். சிகப்பரிசி 1 கப்பு அளந்து எடுத்துக்கிட்டு அதையும் 2-3 வாட்டி நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு அப்புறமா காய வச்சு எடுத்துக்கணும். பச்சை பயிறு 1/2 கிலோ எடுத்துருக்கோம். அதையும் 3-4 முறை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு வெயிலில் 3 நாளைக்கு காய வச்சு எடுத்துக்கணும். கருப்பு உளுந்து, சிகப்பு அரிசி, பச்சை பயிறு இந்த மூணையுமே இந்த மாதிரி தான் கழுவிட்டு வடிகட்டிட்டு காய வைக்கிறதுக்கு எடுத்துக்கணும். எல்லா பொருளையுமே 3 நாளைக்கு வெயிலில் வச்சு நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். நாம் அளந்து எடுத்துக்கிட்ட எல்லா பொருளையுமே 3 நாளைக்கு நல்லா காஞ்ச பிறகு நம்ம வறுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி சிம்மில் வச்சுக்கணும். சிம்மிலேயே தான் எல்லாமே வறுக்கணும். வாணலியை வச்சிடலாம். வாணலி சூடான பிறகு நம்ம ஃபஸ்ட்டு கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே தான் இருக்கணும். தீயாமல் பார்த்துக்கணும். தீஞ்சு போச்சுன்னா சத்து மாவு அப்புறம் சாப்பிட முடியாது. நல்லா சூடாகணும். அதனால் 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டு வறுத்தோம்னா போதும், எடுத்துடலாம்.
அடுத்தது சிகப்பரிசி சேர்த்தரலாம். சிம்லேயே தான் வச்சு வறுக்கணும். இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அரிசி நல்லா சூடாயிடணும். 3லேருந்து 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது பச்சை பயிறு எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். பச்சை பயிறு வறுபட்டுருச்சுன்னா ஒரு மாதிரி லைட் க்ரீன் ஆகிடும். அந்த அளவுக்கு வறுத்துட்டு எடுத்துடலாம். அடுத்தது சிறுபருப்பு சேர்த்தரலாம். இந்த பருப்பையும் சிம்மில் வச்சு தான் வறுக்க போகிறோம். கலந்து விட்டுட்டே இருக்கலாம். கலர் மாறிடக்கூடாது. நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். வாசம் வர வரைக்கும் வறுத்துட்டு எடுத்துடலாம். அடுத்தது உடச்சக்கடலை எடுத்துக்கலாம். உடச்சக்கடலை ஆல்ரெடி ரோஸ்டடு தான். அப்புறம் நம்ம காயவும் வச்சிட்டோம். ஓரளவு கொஞ்ச நேரத்துக்கு நல்லா சூடு பண்ணிவிட்டு எடுத்துடலாம். அடுத்தது சம்பா கோதுமை எடுத்துக்கலாம். இதையும் சிம்மில் வச்சே வறுத்துக்கலாம். கலர் மாறாமல் தீஞ்சி போகாமல் கவனமாக வறுத்து எடுக்கணும். நல்ல சூடான பிறகு ஆஃப் பண்ணிடலாம்.
அடுத்தது கொள்ளு பருப்பு எடுத்துக்கலாம். இதுவும் சிம்மில் வச்சே வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துட்டு எடுத்துடலாம். அடுத்தது 4 டேபிள் ஸ்பூன் பார்லி எடுத்திருக்கோம். அதுவும் சிம்மில் வச்சுட்டு நல்லா சூடாகிற வரைக்கும் வறுத்துட்டு எடுத்துக்கலாம். அடுத்தது பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சுக்கிட்டே தீயாமல் வறுத்துக்கலாம். பாதாம் பருப்பு கொஞ்சம் உப்பி வரும், அந்த அளவுக்கு வறுத்தோடனே எடுத்துடலாம். அடுத்தது முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். சிம்மிலேயே வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே வறுத்துக்கலாம். கலர் மாறிடக்கூடாது, தீஞ்சிரவும் கூடாது, அப்புறம் கசப்பு வந்துடும். நல்லா சூடான பிறகு லைட்டாக கலர் மாறுற மாதிரி இருந்தால் போதும், வறுபட்டது போதும், எடுத்துடலாம். அடுத்தது பிஸ்தா பருப்பு, இதுவும் நல்லா காய வச்சிட்டோம். அதனால் நல்லா சூடானால் போதும், அந்த அளவுக்கு வறுத்துட்டு எடுத்துடலாம். அடுத்தது ஏலக்காய், ஏலக்காயும் நல்லா சூடு பண்ணால் போதும், எடுத்துடலாம்.
நாம் வறுத்த எல்லா பொருளும் ஒரே பாத்திரத்தில் சேர்த்துட்டு உடனே மூடி வச்சிடக்கூடாது, கொஞ்சம் ஆறட்டும். இது மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. ஆறட்டும். ஆறுன பிறகு மிஷினில் போய் கொடுத்து 3 முறை நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். மாவு அரைச்சிட்டு வந்த பிறகு இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் மாவை கொட்டிட்டு நல்லா ஆற வச்சுட்டு சலித்த பிறகு எடுத்து ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கணும். சத்து மாவு கஞ்சி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1.5 கப்பு தண்ணி எடுத்துக்கலாம். சத்து மாவு 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம இது மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், எல்லாம் அடி பிடிச்சிரும். இந்த சத்து மாவு கஞ்சி நல்லா வேகணும். அதனால் இது மாதிரி பொங்கு வந்து வந்து அடங்கட்டும். அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வேக வச்சுக்கணும். 10 நிமிஷத்துக்கு வேக வச்ச பிறகு இந்த கன்சிஸ்டன்சி கிடச்சிரும். உங்களுக்கு இன்னும் திக்காக வேணும்னா 2 டேபிள் ஸ்பூன் மாவு எடுத்துக்கோங்க. வெந்தது போதும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் 1 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் இனிப்பு தேவைப்பட்டால் இன்னொரு ஸ்பூன் கூட நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இல்லை இனிப்பு வேண்டான்னாங்கன்னா 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்தும் குடிக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்ல சத்தை தரும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த கஞ்சியை சூடாகவும் குடிக்கலாம். ஃப்ரிட்ஜில் அரை மணி நேரம் வச்சுட்டு சில்லுன்னு குடிக்கலாம். இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சத்து மாவு வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு கஞ்சியாவோ இல்லை உருண்டையாவோ பிடிச்சி சாப்பிடுங்க. ஹெல்த்தியாக இருப்பீங்க. ஹெல்த்தியாக இருந்தீங்கன்னா எப்பவும் சந்தோஷமாக இருப்பீங்க.
இந்த சத்து மாவோட இட்லி மாவு கலந்து எப்படி தோசை சொல்லலான்னு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாழ்க வளமுடன்.